இங்க இந்த பொண்ணோட அம்மா பாத்தீங்கன்னா தன்னோட பொண்ணுக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல உள்ளவங்களோட போயிட்டு சண்டை பிடிக்கிறாங்க. அப்ப அந்த அம்மாவும் எதுக்காக என்னோட வீட்டுல வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த அம்மாவும் என்னோட பொண்ணோட முடி கொட்டுறதுக்கு காரணம் நீ தான், என்னோட பொண்ணுக்கு நீளமான முடி இருக்கிறதுனால நீ வந்து கண்ணு பட்டுட்ட, அதனால தான் என் பொண்ணோட முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த இடத்துல ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணு வந்து சொல்றா, இத்தனை நாளா உனக்கிட்ட உனக்கு கேட்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ அதை வந்து சொல்றியே இல்ல, உன்னோட முடிக்கு வந்து நீ என்னதான் போடுற, தயவு செஞ்சு அதை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணோட அம்மாவும் உன்னோட முடிக்கு என்ன போடுற அப்படின்றத யாருக்கிட்டையுமே சொல்லாத அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. இதை நினைச்சு பார்த்துட்டு இந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு நடந்து போய்கிட்டு இருக்கும் போது பின்னாடி யாரோ பின்தொடர்ந்து வர மாதிரி இருக்கு. இவ்வளவு பின்னாடி பாக்குறா, அந்த இடத்துல யாருமே இல்ல. திரும்ப யாரோ வர மாதிரி இருக்கு. பார்த்தா அதே பொண்ணு தான் வந்திருப்பா. இதை பார்த்தோன்னு இந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து ஓடுறா. இந்த பக்கமா இந்த பொண்ணோட அம்மாவும் இவங்களோட கணவர்கிட்ட அந்த பொண்ணோட முடிக்கு போடுறதுக்கு நிறைய பொருட்களை பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல எழுதி கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னா கணவரும் ஒரு முடிக்கு போறதுக்காக இவ்வளவு திங்ஸ வந்து நீ எழுதி கொடுத்திருக்க, என்னோட மாச சம்பளமே இதுக்கே செலவாகிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை நல்லா திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா இந்த அம்மாவும் தன்னோட பொண்ணுக்கு ஆயில் எல்லாம் போட்டு முடிய வந்து வாஷ் பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணோட முடிக்கு யாருமே கண்டுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திஷ்டி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை வச்சு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு இந்த பொண்ணு என்னோட முடிய வச்சு ரீல்ஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறா. இப்படி இந்த பொண்ணு அவளோட முடிய வந்து கண்ணால பார்த்து வாரிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னு இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்க, உனக்கு அடர்த்தியான முடி இருக்கு, அதோட நீளமான முடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீன் போடுறியா அப்படின்னு. இதை கேட்டான இந்த பொண்ணு சொல்றா, எனக்கு நீளமான முடி இருக்கிறத தான் நீங்க பாக்குறீங்க, ஆனா ரியாலிட்டி என்னன்னு நீங்க பாக்குறீங்கல்லன்னு சொல்லிட்டு அவளுக்கு நடந்த கஷ்டங்களை வந்து சொல்றா. ஒரு நாள் இந்த பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் எடுக்க போறா. அப்படி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இவளோட முடி அவ்வளவுமே சாப்பாடுல பட்டுருது. அப்புறமா இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. இவளோட முடி அவ்வளவுமே இவளோட முகத்துல இருக்கு. இப்படியே இந்த பொண்ணு வெளியே போறனாலும் அவளோட முடிய வாடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இதெல்லாம் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னு இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸும் அப்படின்னா உன்னோட முடிய நீ கட் பண்ணிருன்னு கேட்டோன்னு இந்த பொண்ணும் நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஆனா உன்னோட முடிக்கு என்ன போடுற, என்ன யூஸ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் கேக்குறாங்க. என்னோட அம்மா என் முடிக்கு காட்டுற அக்கறை பார்த்து பார்த்து பணிவிட செய்யறாங்க அப்பா, இந்த மாதிரி முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமப்படுற ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு, என்னோட முடிய வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. இப்படியே அந்த ஷார்ட் பிலிமும் பாத்தீங்கன்னா முடியுது.